2019ல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம 2026ல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது. என்னை சந்திக்கிறவங்க உங்க வெற்றிக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டா எங்களுடைய தோழமை உணர்வு தான். எல்லா இடத்திலையும் மறக்காம நான் பதிவு செய்கிறவன் நான். ஏன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட பதிவு செஞ்சிருக்கிறேன். ஊடக நண்பர்களுக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும், ஆனால் விரிசல் வராது. எங்களுடைய ஒற்றுமையை பார்த்து எரிச்சலோடு இதுல விரிசல் வருமானு சில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய ஆசையில தான் மண் விழுமே தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் விழாது. தோழமை கட்சி தலைவர்களை, என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சவங்க நீங்க. உங்களை எப்பவும் என்னோட இதய நாற்காலியில் நான் உட்கார வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நம்முடைய ஒற்றுமைதான் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கு, தமிழை காப்பாற்றி இருக்கு, சமூக நீதியை காப்பாற்றி இருக்கு, சகோதரத்துவத்தை காப்பாற்றி இருக்கு, ஒற்றுமையை காப்பாற்றி இருக்கு, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே காப்பாற்றி இருக்கு.
பாஜக கூட்டணி இல்லை அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்கீங்களா?
ஏங்க இல்ல இருக்குது. இப்ப எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல, நீங்க ஏற்கனவே
அது வேண்டாங்க. போன தடவை 2 எலெக்ஷன் நடந்தது, 2019 நடந்தது. எப்ப கூட்டணி அமைச்சோம்? 2021 நடந்தது. முதல்ல நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற.
கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற.
எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.